ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தமிழிலிருந்து iyal 6 ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் iyal 5 வரை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்று பொருள். இரண்டாவது கொஸ்டின், உருமி என பொதுவாக அழைக்கப்படும் தேவதுந்துபி தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவியாக கருதப்படுது. நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது கொஸ்டின், பொய்க்கால் குதிரையாட்டம் புரவியாட்டம் புரவி நாட்டியம் என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படிங்கிறது வந்து புரவியாட்டம் சொல்லுவாங்க, புரவி நாட்டியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நான்காவது கொஸ்டின், பொய்க்கால் குதிரையாட்டம் ராஜஸ்தானில் வந்துட்டு கச்சி கொடி என்றும் கேரளத்தில் குதிரைக்களி என்றும் அழைக்கப்படுகிறது. நோட் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து மாறுபடும், அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டின், தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது என்னன்னு பார்த்தோம்னா புலியாட்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. ஆறாவது கொஸ்டின், தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யாருன்னு பார்த்தோம்னா நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். இவர்தான் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கலைஞர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இவரோட நேமை நோட் பண்ணிக்கோங்க. இவர் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தெருக்கூத்தை வந்து தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவராக வந்து கருதப்படுதாரு நா முத்துசாமி என்ற கலைஞர் அவர்களை வந்து குறிப்பிட்றாங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், பூத்தொடுத்தல் எனும் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா உமா மகேஸ்வரி அவர்கள். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். கவிஞர் உமா மகேஸ்வரி அவர்கள் பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தில் வந்து பிறந்திருக்கிறாங்க. நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுதிகளையும் படைச்சிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. இது தவிர கவிதை, சிறுகதை, புதினம் இது எல்லாத்தையுமே இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா குமரகுருபரர். அடுத்து 10வது கொஸ்டின், சொல்லும் பொருளும் பார்க்குறோம். பண்டி அப்படின்னா வயிறுன்னு அர்த்தம். அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகின்ற அப்படிங்கிற பொருள்படும். முச்சி அப்படின்னா தலையுச்சி கொண்டை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நோட் பண்ணிக்கோங்க, ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இலக்கண குறிப்பு பார்க்குறோம். குண்டலமும் குழைக்காதும் அப்படின்னா எண்ணுமை அப்படிங்கிற இலக்கண குறிப்பாக இடம்பெறுது. ஆடுக அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. அடுத்து 15வது கொஸ்டின் பார்க்குறோம். 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள் வந்து அமைத்து பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதம் அப்படின்னு சொல்லி பாடப்படுது. மொத்தம் வந்து 100 பாடல்களோட தொகுப்பாக வந்து பிள்ளைத்தமிழ் நூல் வந்து காணப்படுது. இதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற நூல் பற்றிய குறிப்புகள் வந்து தனியாக பார்த்துருக்குறோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க அதையுமே பார்த்து படிச்சுக்கோங்க. பிள்ளைத்தமிழ் பார்த்தோம்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் வந்துட்டு முதல் 7 பருவங்கள் வந்து சேமாக இருக்கும். கடைசி 3 பருவங்கள் வந்து ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு மாறுபடும், பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு வேறு 3 பருவங்கள் வந்து இடம்பெறும். அதையுமே கொடுத்துருக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
அடுத்து ஒரு முக்கிய குறிப்பு பார்க்க போகிறோம். ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. சிலம்பு கிண்கிணி அப்படின்னா காலில் அணிவது, அரை நான் அப்படின்னா இடையில் அணிவது, சுட்டி அப்படின்னா நெற்றியில் அணிவது, குண்டலம் குழை அப்படின்னா காதில் அணிவது, சூழி அப்படின்னா தலையில் அணிவது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 18வது கொஸ்டின், குமரகுருபரோட காலம் பார்த்தோம்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக காணப்படுறார் இவர். இவர் வந்துட்டு தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளிலும் புலமை பெற்றவராக குமரகுருபரர் அவர்கள் காணப்பட்டிருக்காங்க. அவரோட நூல்கள் சில நூல்கள் கொடுத்துருக்குறாங்க. கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை முதலான நூல்களை வந்து இவர் இயற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து நம்ம பிள்ளைத்தமிழ் வந்து மொத்தம் 10 பருவங்கள் கொண்டு 100 என்ன செஞ்சோம் அப்படின்னா பார்த்தோம் இல்லையா, 100 பாடல்கள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்துட்டு இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள், அதாவது 10 பருவங்களை உடையதுன்னு பார்த்துட்டோம். இரு பாலருக்கும் பொதுவான அந்த 7 பருவங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது எல்லாமே ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் இடம்பெறும், பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் இடம்பெறும். கடைசி அந்த 3 பருவங்கள் மட்டும் மாறுபடும். இப்போ ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்களை பார்த்தோம்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி அப்படிங்கிறது இடம்பெற்று அடுத்து என்ன செய்யும் அப்படின்னா ஏழாவதாக வந்துட்டு சிற்றல், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு சொல்லி இடம்பெறும். சாரி, எட்டாவது. இதில் 7 இடம்பெற்றிருக்கு இல்லையா? அப்போ 8, 9, 10, மொத்தம் 10ன்னு பார்த்தோம் இல்லையா. அடுத்து பெண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய கடைசி 3 பருவங்கள் பார்த்தோம்னா கலங்கு, அம்மானை, ஊசல் வருதா. அப்போ இதில் எப்படி இடம்பெறும் பார்த்தோம்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, கலங்கு, அம்மானை, ஊசல் அப்படிங்கிற 10 பருவங்கள் வந்து இடம்பெறுது. இதை நோட் பண்ணிக்கோங்க, ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இப்போ சிறுதேர் அப்படின்னு கொடுத்துட்டு இது வந்துட்டு யாருக்குரிய பிள்ளைத்தமிழில் வந்துட்டு இடம்பெறுது, அதாவது ஆண்பார் பிள்ளைத்தமிழில் இடம்பெறுமா, பெண்பார் பிள்ளைத்தமிழில் இடமா, அல்லது இருவருக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 24வது கொஸ்டின், கம்பராமாயணம் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா கம்பர். கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராமவதாரம் என பெயரிட்டார். அதாவது கம்பர் வந்து எழுதி ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த நூலுக்கு வந்து பெயர் வந்து ராமவதாரம் அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்காங்க. அது நாளடைவில் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா கம்பராமாயணம் அப்படிங்கிற பெயராக மாறி இருக்கு, உருமாறி இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கம்பராமாயணம் பார்த்தோம்னா 6 காண்டங்களை உடையதாக காணப்படுது. கம்பராமாயணம் பார்த்தோம்னா 6 காண்டங்களை உடையது. அடுத்து 27வது கொஸ்டின், கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் போன்ற முதுமொழிகளுக்கு உரியவர் கம்பர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 28வது கொஸ்டின், கம்பர் சோழ நாட்டு திருவழுந்தூரை சார்ந்தவராக காணப்படுறாரு. இவர் யாருன்னு பார்த்தோம்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவராக காணப்படுறாரு. அடுத்து 29வது கொஸ்டின், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என்று புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க கம்பர் அவர். அடுத்து 30வது கொஸ்டின், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது முதலிய நூல்களையும் வந்து கம்பர் அவர்கள் வந்து இயற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 31வது கொஸ்டின், பாய்ச்சல் என்னும் கதையோட ஆசிரியர் பார்த்தோம்னா சா. கந்தசாமி.
32வது கொஸ்டின், தக்கையின் மீது 4 கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் என்னும் கதை இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 33வது கொஸ்டின், நா. கந்தசாமி அவர்கள் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்தவராக காணப்படுறாரு. இவர் எழுதிய சாயாவனம் அப்படிங்கிற புதினத்தால் வந்து எழுத்துலகில் வந்து புகழ் பெற்று நிலைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 34வது கொஸ்டின், விசாரணை கமிஷன் எனும் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருதை வந்து பெற்றிருக்கிறார். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் உள்ளது எல்லாமே கிட்டத்தட்ட முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. விசாரணை கமிஷன் என்ற புதினத்திற்கு வந்து சாகித்ய அகாதமி விருதை வந்து பெற்றிருக்கிறாரு. சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு, நோட் பண்ணிக்கோங்க, என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க நா. கந்தசாமி அவர்களை. அடுத்து 36வது கொஸ்டின், சா. கந்தசாமி அவர்கள் 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 11க்கும் மேற்பட்ட புதினங்களையும் வந்துட்டு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி முதலியவை இவர் எழுதிய புதினங்களுள் சில இதை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 37வது கொஸ்டின், தேன்மலை அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா சுரதா. 38வது கொஸ்டின், திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் காத்தா திருநாவுக்கரசு. அடுத்து 39வது கொஸ்டின், நாட்டார் கலைகள் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் ஆ. கா. பெருமாள் அவர்கள். இது எல்லாமே முக்கியமான ஒன்வேர்டு எல்லாமே கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 39 கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.